மனுஷங்க எப்படி தெரியுமா? நல்லது பண்ணாலும் திட்டுவானுங்க, கெட்டது பண்ணாலும் திட்டுவானுங்க. இயேசுநாதரையே சிலுவையில் அறைஞ்சவனுங்க தானே நீங்கெல்லாம். உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்தாலும் ஒரு குத்தம் சொல்லணும், குறை சொல்லணும், அதுதான் உங்களுக்கு முக்கியம். வேற எந்த யாருடைய மனநிலைமையிலேருந்து யோசிக்க மாட்டானுங்க. அவனுங்களை பற்றி கூட யோசிக்க மாட்டாங்க. அடுத்தவங்களை பற்றி கிண்டல் கேலி பண்ணுறது, திட்டுறது, இதில் தான் ஃபுல் ஃபோக்கஸும் போகுது. என்ன பண்ணுறது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்கள், காலையில் நான் 5 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். இப்போ ரீசெண்டாக போடுற வீடியோ எல்லாமே உண்மையாக எங்கள் வீட்டில் நடக்கிறது தான். அதில் நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நிறைய பேர். அதை வந்து சந்தோஷம். எத்தனை பேர்த்துக்கு எனக்கு பேட் கமெண்ட் வர்றதை வச்சு அவ்வளோ சந்தோஷப்படுறீங்க. ஒரு சிலர் மட்டும்தான் சங்கடப்படுறீங்க. என்னென்னா பேட் கமெண்ட்ஸில் இப்படி வருது, இந்த வீடியோஸ் எல்லாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆரம்பத்துலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நம்ம சேனல் வந்து ரியாலிட்டி சேனலு. நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதைத்தான் நான் வீடியோவை போடுறேன், சரிங்களா? அப்புறம் வேலைக்கு இவன் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு போக மாட்டான்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. நீங்கள் வந்து நேரில் பார்த்த மாதிரி பேசாதீங்க. இப்போ தீபாவளி டைமு, கம்பெனியில் ஆள் எடுக்கிறதில்ல. நான் நிறைய விசாரிச்சும் பார்த்துட்டேன், ஆள் எடுக்கிறதில்ல. உடனே அதுக்கு சில பேர் வருவீங்க, ஏன் கம்பெனிக்கு மட்டும்தான் போகணுமா, வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. போகலாம், முடியாத பட்சத்துக்கு போகலாம். எனக்கு கைவசம் யூடியூப் தொழிலே இருக்குது, எனக்கு வருமானம் வந்துட்டு தான் இருக்குது. ஒன்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க, செஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்னு சொல்லிட்டு. என் குடும்பத்தை எப்படி பார்த்துக்கிறேன்னு எனக்கு தெரியும். என் மேலே அக்கறை இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்தா போதும். இந்த சும்மா பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க கமெண்ட்ஸ் போய் பார்த்தா அந்த ஒரு கமெண்ட் தான் பண்ணியிருப்பான். சரி, நல்ல வீடியோ நாங்கள் போட்டதே இல்லையா? எத்தனை வீடியோ அன்னதானம் போட்டு வீடியோ போட்டிருக்கேன், கோயிலுக்கு போயிட்டு வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சத்குருநாதர் கோயிலுக்கு போயிட்டு வீடியோ போட்டிருக்கேன், நிறைய நல்ல வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியவே தெரியாதா? வாழ்க்கைனா நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். நல்லா வாழ்ந்த வாழ்க்கையில் சண்டையும் ஒரு குடும்பத்துலேயும் சண்டை வரத்தான் செய்யும். அதையே பப்ளிக் மீடியாவை நீ போறேன்னா அது என் தொழிலையும் என்னோட நான் என்ன எங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அதை நான் விளாக போட்டு தான் இருக்கிறேன். வீடியோ இல்லைனாலும் போடலினாலும் ஏன் வீடியோ போடலின்னு கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? அதில் ஒரு பொண்ணு சொல்லியிருந்தது, யாருமே கேட்கலையேன்னு. உன்னை நீ எல்லா கமெண்ட்ஸ் 400 கமெண்ட் இருந்து 400 கமெண்ட்டையும் நான் பார்த்தேன், எனக்கு என்ன வீடியோவை காணோம்னு யார் வீடியோ கமெண்ட் பண்ணலையேன்னு கேட்குறிய. அப்போ 400 கமெண்ட்டை படித்து பார்க்குறதுக்கு உனக்கு டைம் இருக்குது, வேறு வேலையே இல்லை உனக்கு. எனக்கு வாட்ஸ்அப்லேயும் பண்ணியிருக்காங்க கமெண்ட்ஸ், நல்லா பாரு, சரியா? நம்ம மேக்ஸிமம் வந்து கமெண்ட்ஸ் நான் வந்து ஆஃப் பண்ணி வச்சு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சரிங்களா? நீங்கள் எங்கே போய் கமெண்ட் பண்ணுவீங்க, என்னத்தை பேசுவீங்க? வீட்டில் இதுதான் பிரச்சனை ஓடிட்டுருக்கு. காலையில் 5 மணிக்கே எந்திரிச்சிட்டு பாருங்க, நான் சமைச்சிருக்கிற பாருங்க, கிச்சனை எவ்வளோ நீட்டாக வச்சு சாப்பாடு வச்சாச்சு பாருங்க, ரசம் வச்சாச்சு.
பாருங்க, பொரியல் பண்ணியாச்சு, முட்டை 2 வேக வச்சாச்சு, பாத்திரமெல்லாம் சுத்தமாக கழுவி வீடெல்லாம் எவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறேன் பாருங்க. குடும்பத்தையெல்லாம் நல்லா தான் பார்த்துக்கிறேன், சரிங்களா? நான் ஓப்பனாகவே எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன். இந்த குடி கொஞ்சம் அடிக்ட் ஆகிட்டேன், அதை விட முடியாமல் தவிக்கிறேன் நான். அதை குடிச்சிட்டா இப்போ ரொம்ப மைண்டு வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. என்னமோ ஒரு மாதிரி பைத்தியக்கார மாதிரி ஆயிரேன் நான். அது வந்து குடிச்சிட்டு குடிக்க அடிக்ட் ஆனவங்களுக்கு புரியும். அது நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி தான் நடக்குது, எங்கள் வீட்டுக்காரர் இப்படி தான் புலம்புவார், விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவார், எனக்கு அந்த மெடிசனு தெரியும், இந்த டாக்டர் போய் பாருங்க அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் வந்து சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து நீங்கள் எந்த மெடிசன் எடுத்தாலும் சரி, கயிறு கட்டினாலும் சரி, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, மனசு கட்டுப்பாடு தான், கட்டுப்பாடோடு இருக்கிறது தான் கரெக்டு அப்படின்லாம் சொல்லி ஃபோன் பண்ணி எத்தனை ஃபோன் கால் அவங்க எனக்கு தெரியும், எத்தனை ஃபோன் கால் வந்துச்சு, எவ்வளோ பேர் வாட்ஸ்அப்பில் இன்னும் மெசேஜ் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். பொண்டாட்டி பிள்ளை மேலே அக்கறை இல்லை அப்படின்னுலாம் கமெண்ட் பண்ணியிருந்தேன். அக்கறை இல்லாமலாம் கிடையாது, காயத்ரி தெரியும், சரிங்களா? ஒரு சண்டைனா ஒரு குடும்பத்தில் வரத்தான் செய்யும், சண்டை போடுறதும் சேர்றதும் சகஜம்தான். இதை வச்சுட்டு நிறைய பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணி குளிர் காயிரம் வந்தால் காஞ்சிட்டு போ, நான் ஒரே இதில் கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், சரிங்களா? எங்களை பிடிச்சி வீடியோ பார்க்குறவங்க பார்க்காமையா 1 மில்லியன் பேர் 13 லட்சம் பேர் ஃபாலோ பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்றில் 4 லட்சம் பேர், ஒன்று 2 லட்சம் பேர். எனக்கு பிடிச்சவங்க அவங்களுக்காக நான் வீடியோ போடுறேன், என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக வீடியோ போடுறேன். இதில் உங்கள் மனசு ஏதாவது நான் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா அதை நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சரிங்களா? இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு தெரியலிங்க. இப்படி தான் போயிட்டு இருக்குது நிலவரம். தீபாவளி டைமில் எங்கேயும் ஆள் எடுக்க மாட்டேங்கிறாங்க. வேலையுமே வந்து இருக்கிற ஆளுகளுக்கே வேலை பத்தாமல் ரொம்ப கம்மியாக தான் பீஸ் இருக்குதுன்னு சொல்லி தான் நான் வந்து இப்போ வீட்டில் இருக்கிறேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலைக்கு நான் போவேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க. பக்கத்தில் கூட ஒரு அது சொல்ல வேண்டாம், சரி வேண்டாம் விடுங்க. சரி நம்புறங்க நம்புங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்பாதவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேலே புளி போட்டு விளக்க முடியாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ரொம்ப பேடாக கமெண்ட் பண்ணிருந்துச்சு. நானும் திரும்பி பேடாக ரிப்ளை கொடுத்துட்டேன். அதுக்கு வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி தான் கமெண்ட் பண்ணுவியான்னு சொல்லி அது ரிப்ளை பண்ணிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியும் அது பொண்ணுன்னு சொல்லிட்டு. பொண்ணு பையன் பேர் ரெண்டையும் சேர்த்தி வச்சுக்கிறாங்க. பையன் ஐடியிலேருந்து பொண்ணும் வராங்க, பொண்ணு ஐடியிலேருந்து பையனும் வரானுங்க. எனக்கு யாருன்னு தெரியும். நீ ஒழுங்காக கமெண்ட் பண்ணால் நானும் ஒழுங்காக ரிப்ளை பண்ணுவேன். நான் பொது ஜனங்களை யாரையும் திட்டல, உங்களை நீங்கள் பார்க்குற உங்களை யாரையும் நான் வந்து தப்பாக பேசலை, தப்பாக நான் வீடியோ போடல. எங்கள் வீட்டில் நடக்கிற சம்பவத்தை நான் அப்படியே போடுறேன். எங்கள் சேனலை ரியாலிட்டி சேனலில் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அவங்கவுங்க மனநிலைமையிலேருந்து பார்த்தா தான் தெரியும். ஒரு வீடியோவிலேருந்து பார்க்குறதுக்கோ கூட இருந்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது, சரிங்களா?